ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மனுஷங்களுக்கு மிக முக்கியமான தேவைன்னு பார்த்தா அது தூக்கம் தாங்க. அப்படிப்பட்ட தூக்கம் இல்லைன்னா யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட தூக்கத்துக்காக காலங்கள் மாற மாற சொகுசான பெட்டுகளையும் பல விஷயங்களை தேடி போகிற நம்ம அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் இருக்க ஒரே விஷயம் பாய் தாங்க. கோரை கோரையிலேருந்து பாய் தயாரிக்கிற அந்த உற்பத்தி பண்ணுற இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். வாங்க எல்லாரும் பார்க்கலாம்.
நான் மிகவும் ஃபஸ்ட்டு ப பள்ளி படிப்பை முடித்தோடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப யோசனை பண்ணி சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தேங்க. அப்பொழுது தான் அந்த தொழில் நான் பயிற்சி எடுத்தோடனே ஒரு நம்மளே செய்யலாம்.
மாதம் ஆகும். ஆறு மாதத்துக்கு ஒரு தரம் தான் இதை அறுவடை பண்ண முடியும். இது அறுவடை பண்ணி சேர்த்து இது பண்ணி இது பண்ணால் மறுபடியும் வந்துடும். வேறு கிழங்கு போட தேவையில்ல, அதான் வந்து
கட்டு வந்து அஞ்சு ரூபாய்க்கு ஓட்டுவாங்க ரெண்டு பேரும். சாயங்காலம் தண்ணி ஓட்டுவாங்க. மினிமம் ஒரு மணி வச்சு வேலை செய்வாங்க. அப்புறம் மீண்டும் மூணு மணிக்கு வந்து அதுக்கு மேலே.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, namakkal மற்றும் கான்பூர்.
பாய் உற்பத்தி பண்ணுற இடத்துல ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் முதல் லெவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோரப்பில். இந்த கோரப்பில் நல்லா விளைஞ்சு அதுலேருந்து அறுவடை பண்ணுறாங்க. அறுவடை பண்ணி அதுக்கப்புறம் தான் அது ஒரு மிஷினில் போட்டு அந்த மிஷின்லேருந்து கோரை அந்த குச்சியாக வரும். நமக்கு பாய் தயாரிக்கிறதுக்கான அந்த குச்சி வெளியே வர்றது தான். அதுதான் இங்கே நடந்துகிட்ருக்கு. இப்போ வந்து அறுவடை பண்ணுறாங்க. அதை நீங்கள் இப்போ கண்ணால் பார்க்க போகிறீங்க. அறுவடை பண்ணுறது எப்படின்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், அண்ணன் பார்த்தீங்கன்னா கோரப்பில்ல மிஷினில் அப்படியே வெளியே விட்டுட்டு இருக்காரு. உள்ள மிஷின்குள்ளே விடுறத அதில் பாதி பாதியாக வெளியே வந்து விழுகுது. அந்த விழுகிற கோரப்பில்ல அண்ணன் பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து வெயிலில் காய வைப்பார். இது ஒரு கட்டை எடுத்துகிட்டு போய் வெயிலில் காய வைப்பார் அண்ணன். இப்படி இந்த மிஷினில் ஒரு மூணு பேர் ஒர்க் பண்ணுறாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கோரப்புல்லை எடுத்து அண்ணன் கையில் கொடுப்பாரு. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அந்த கோரப்புல்லை மிஷின் வழியாக உள்ளே விடுவாங்க. மிஷின் வழியாக வெளியே வர சீவி நல்லா அந்த கோரப்புல் நல்லா சீவி குச்சியாக வெளியே வர்றதை எடுத்து இவர் போய் காய வைப்பார் வெயிலில். இது நல்லா வெயிலில் காஞ்ச பிறகு தான் இங்கேருந்து மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்கு போவோம். அங்கே போய் பாய் தயாரிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அறுவடை பண்ணுறது எவ்வளோ நாள் இது கோரப்பில் வந்து வளரும், எப்போ நீங்கள் அறுவடை பண்ணுவீங்க, அதை நீங்கள் எடுத்து மிஷினுக்கு அனுப்புகிற வரைக்கும் எவ்வளோ நாட்களை எடுத்துக்கும்?
ஆறு மாதம் ஆகுங்க. ஒரு தரம் அறுத்து விட்டால் ஆறு மாதம் ஆகும். அடுத்த அறுப்புக்கு வரத்துக்கு ஆறு மாதம் ஆகும். ஆறு மாதத்துக்கு ஒரு தரம் தான் இதை அறுவடை பண்ண முடியும். இது அறுவடை பண்ணி சேர்த்து இது பண்ணி இது பண்ணால் மறுபடியும் வந்துடும். வேறு கிழங்கு போட தேவையில்ல, அதே வந்துடும், அதே வந்துடும். அதே மண் கிழங்கு சம்மந்தப்பட்டது.
வருஷம் வருஷம் கிழங்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. அறுவடை பண்ணி இது பண்ணி விட்டால் மறுபடியும் வந்துடும் கோரை.
என் பேர் சரவணன். நாங்கள் பத்து வருஷமாக இந்த வேலை தான் செஞ்சிகிட்ருக்குறோம். இதை அறுத்து போட்டுருவாங்க. இதை ரெண்டாக கிழித்து கொடுக்கணும். கிழித்து காய வச்சு கொடுத்தா கூலி கொடுத்துருவாங்க. கூலி கட்டுக்கு எட்நூறுரூவா ஆயரூவா ரேட்டை பொறுத்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஓகே, நான் இப்போ இந்த ரெண்டாக பிரிக்கிறீங்க, இது எவ்வளோ நேரம் இந்த மிஷின் ஓட்டுவீங்க? இது கட்டுக்கும் நீங்கள் எவ்வளோ பிரிப்பீங்க?
இப்போ ஒவ்வொரு கட்டு வந்து அஞ்சு ரூபாய்க்கு ஓட்டுவாங்க ரெண்டு பேரும். சாயங்காலம் தண்ணி ஓட்டுவாங்க. மினிமம் ஒரு மணி வச்சு வேலை செய்வாங்க. அப்புறம் மீண்டும் மூணு மணிக்கு வந்து அதுக்கு மேலே வேலை செய்வாங்க. இந்த விரித்து விட்டதெல்லாம் அள்ளி வைப்பாங்க. அது ஒன்று இருக்குது.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கோரப்புல் அறுவடை செய்கிறதுலேருந்து மிஷினில் அனுப்பி பிரித்து காய போடுற வரைக்குமே நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸை இங்கே பார்த்துட்டோம். அடுத்து இந்த கோரப்புல்லை எடுத்து நம்ம பாய் தயாரிக்கிற இடத்துக்கு போக போகிறோம். வாங்க. ஓகேங்க, நான் சொன்ன மாதிரி கோரப்புல்லை எப்படி அறுவடை பண்ணுறதா இருக்கட்டும், அதை வந்து எடுத்து மிஷினில் போட்டு பிரித்ததுலேருந்து காய வச்சதுலேருந்து எல்லாமே பார்த்துட்டோம். அது காய வச்ச கோரப்புல்லை அடுத்து எங்கே கொண்டு வந்திருக்காங்கன்னா இங்கே தாங்க கொண்டு வந்திருப்பாங்க. இங்கே கொண்டு வந்து பாயாக தயாரிக்கிறாங்க. அந்த கோரப்புல்லெல்லாம் காஞ்ச கோரப்புல்லெல்லாம் கலர் பண்ணுவாங்க. என்ன கலரில் பாய் வேணுமோ அந்த கலருக்கு நம்ம கலர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிஷினில் வச்சாங்கன்னா நமக்கு சொகுசாக தூங்குற அந்த பாய் ரெடி ஆயிருங்க மக்களே. இந்த ஆறுக்கு நாலு பாய் தயாரிக்கிறத பற்றி நான் சொல்லியிருந்தேன். அந்த பாய் எப்படி டிசைன் தயாரிக்கிறாங்கன்னு நீங்களே பாருங்கள், எப்படி தயாரிக்கிறாங்கன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இவர் பண்ணிகிட்டு இருக்க பாய் பேர் வந்து கைத்தாமரை. இந்த டிசைனுக்கு பேர் கைத்தாமரை. அந்த பாய் உருவாக்குறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் எடுக்கும்னு அண்ணன் சொல்லியிருக்காரு.
இந்த பாய் இப்படி ஃபஸ்ட்லேருந்து ரெடி பண்ணுவாங்க. இருபது நிமிஷம் ஆகும். இந்த பாயோட பேர் கைத்தாமரை. அண்ணங்கிட்ட இந்த க பாய் உருவாக்குறத பற்றி எப்படி பின்னுறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அது எப்படியும் ஒரு மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஆகும். ஒரு மூணு நூல் நாலு நூல் அறுத்துட்டா அதுக்கு வந்து கோ இது அதுக்கு சரியாக கோரையெல்லாம் உருவி விட்டு அப்புறம் அது சரியாக வந்து மொ புனைச்சி போடுவோம். அது எப்படியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூணு நிமிஷம் ஆயிருங்க. இருபத்தி ஆறு நூலுங்க. ஆனால் வந்து நூலை வந்து அதில் வந்து கோரை கீரை போய் பட்டுங்கன்னு அடித்தா அதில் போய் மோதினா அறுத்துக்கும். கொஞ்சம் பெருங்கோரையாக இருந்தால் போய் அடிக்கும், அது அறுத்துக்கும் அப்படியே. ஆனால் வந்து நாங்கள் அப்புறம் பார்த்து சரி பண்ணி அது இருபாடு தான் கோர்த்து அது இருபாடு போடுவோம். நூல் அறுக்காமல் இருந்தால் ஒரு இருபது நிமிஷத்தில் இறங்கிரும். ஆனால் நூல் அறுத்துக்கிட்டால் அது ஒன்று ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி ஆகும். அப்புறம் இருபத்தஞ்சி நிமிஷம்குள்ளே அரை மணி நேரம் முப்பது நிமிஷம் ஆகுங்க. கை கை தாமரை இருக்குது, அது இல்லாமல் கும்பிடு தாமரை இருக்குது, அப்புறம் வாழுகோ வளருமன்று அது ஒரு தாமரை எல்லாமே இருக்குது. அப்புறம் வந்து இந்த தேனு கூடுங்கிறது, அப்புறம் வந்து இந்த இது வெளுக்கம்னு அது இதுன்னு போட்டு அதிலே பேர் வரி இதாக இருக்கும். அது எல்லாமே தயார் பண்ணுவாங்க. அது நீங்கள் எப்படி கேட்குறீங்க அதே மாதிரி நாங்களும் செஞ்சு கொடுத்துருவோம்.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியமான விஷயத்தை தான் சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த மிஷினாலேயே பண்ண முடியாத ஒரு விஷயத்தை நான் இப்போ சொல்ல போகிறேன். கையால் பின்னுறது. அது எப்படின்னா, மிஷின்லேருந்து வர பாயலை டிசைன் பண்ணுறாங்கல்ல, மிஷினால் டிசைன் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ கல்யாண நாளில் கல்யாண மாப்பிள்ளையோட பேராக இருக்கட்டும், கல்யாண பொண்ணோட பேராக இருக்கட்டும், அவங்க கல்யாண நாள் முகூர்த்த நாளை அப்படியே மிஷான மிஷினால் பண்ண முடியாததை கையால் பின்னி அந்த டிசைனை வடிவமைச்சு தர போகிறாங்க. அப்படியும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பர்த்டேவாக இருக்கட்டும், உங்கள் குழந்தைங்களோட பர்த்டேவாக இருக்கட்டும், அந்த பர்த்டேவோட குழந்தையோட நேமு, குழந்தையோட அந்த பர்த்டே நாள் அப்படி கூட போட்டு பாயோட டிசைன் அழகாக பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்து மிஷினால் பண்ண முடியாது, கையால் மட்டும்தான் பண்ண முடியும்.
என் பேர் வந்துங்க பி குப்புசாமி. உன்னியூர், தொட்டியம் வட்டம், திருச்சி மாவட்டம், namakkal பார்டரில் இந்த எங்கள் உன்னியூர் இருக்குதுங்க. இந்த ஊரில் வந்து நாங்கள் படித்து முடிச்சுட்டு நாங்கள் ஒரு வருஷம் நாங்கள் அந்த பாய் தொழில் இதை பற்றி நான் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தேங்க. அப்புறமேல் இந்த தொழில் மேலே வந்து நாங்கள் ஆர்வம் வந்து இந்த தொழிலை நான் ஆரம்பித்தேங்க தொண்ணூற்றி மூணில். இப்போ கடந்த முப்பத்தோரு வருஷமாக இந்த தொழிலை நாங்கள் நடத்திக்கிட்டு வர்றோங்க. சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறோங்க. சத்ரியா மேட்ரின்ஸ்னால் இது எல்லா மாவட்டங்கள்லேயும் எல்லா இடத்துலையும் தமிழ்நாடே எங்கள் பேர் தெரிகிற அளவுக்கு நாங்கள் தரமான பாய்களை நாங்கள் கொடுத்துக்கிட்டு வர்றோங்க. தரமான பாய்கள்னால் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான வெள்ளை டிசைன்ஸ் பாய்கள் எல்லாம் அனுப்புகிறோம். மசூதிகளுக்கு தேவையான ரெட்டை பாய்கள் இது மாதிரி நல்லா குவாலிட்டியான பாயும் நாங்கள் அனுப்புகிறோம். நாங்கள் வந்து இப்போ இந்த ரா மெட்டீரியல்ஸ்னு பார்த்தீங்கன்னா மூலப்பொருள் இந்த காவிரி டெல்டா இரு கரை ஓரத்துலேயும் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் கோரைப்புல் வந்து சாகுபடி பண்ணுறாங்க. அதிலிருந்து நாங்கள் வந்து அதை காய வச்சு நாங்கள் வாங்கிட்டு வந்துங்க அதை தரம் பிரித்து இங்கே தறியில் கொடுத்து நெஸ்ஸு வெள்ளை பாய் இப்படி கலர் பாய் டிசைன்ஸ் பாய் எல்லாம் நாங்கள் தயாராக தயார் பண்ணுறோம். இந்த சாயம் கட்டுறதெல்லாம் இதுக்குன்னு தனி யூனிட் வச்சுருக்கோங்க. அது வந்து மும்பையிலேருந்து வருதுங்க சாயம். வெள்ளை இதை பாலிஸ்டர் நூல் வந்துங்க சேலத்துலேருந்து நூல் கம்பெனிலேருந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். இங்கெல்லாம் இப்போ ஆளுங்கெல்லாம் இதுக்கு ஒன்றும் நிறையா லேபர்ஸ் எல்லாம் இருக்கு இருக்காங்க. இதில் வந்து பாய் முடியறது, கோரை பொறுக்கிறது, டைலரு, பாய் ஓட்டுநர், இப்படி பல்வேறு பிரிவு இதில் இருக்குதுங்க. நாடை அடிக்கிறதுலேருந்து இப்போ நாங்கள் வந்து இந்த பாயை ஓட்டிங்க தரம் பிரித்து இப்போ முடிஞ்சு நாடை அடித்து வைண்டிங் பண்ணி கட்டு பண்ணி எல்லா நான் மாவட்டத்துக்கும் நாங்கள் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. நான் மிகவும் ஃபஸ்ட்டு பா பள்ளி படிப்பை முடித்தோடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம யோசனை பண்ணி சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தேங்க. அப்பொழுது தான் இந்த தொழில் நான் பயிற்சி எடுத்தோன்னே ஒரு நம்மளே செய்யலாம் அப்படின்னு இந்த தொழிலை நாங்கள் ஆரம்பித்து செஞ்சாங்க. பல்வேறு காலகட்டத்துலேயும் நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு இந்த ஒரு மிஷின்லேருந்து அப்படியே ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கி ஏழு எட்டு மிஷின் போட்டு ரொம்ப க சிரமப்பட்டு நான் இந்த தொழிலை நான் ஆரம்பித்து நான் முன்னேறி வந்திருக்கிறேங்க. இதை ப நீங்கள் வந்து நாங்கள் ப இந்த ப தொழில் செய்யும் போதே இதனோட கஷ்டம் என்னங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியுங்க. அவ்வளோதையும் நாங்கள் முன்னேறி வந்து கடந்த காலத்தெல்லாம் கஷ்டம் பண்ணி இந்த கடந்த முப்பது வருடங்களாக நாங்கள் சிறப்பாக செயல்பட்டு எல்லாத்துக்கிட்டையும் சத்யா மேட் இண்டஸ்ட்ரீஸ் பேர்னால் நல்ல தரமான பாய்கள் அப்படின்னு தேடி மதுரையிலேருந்து தேடி கிருஷ்ணகிரிலேருந்து தேடி கோயம்புத்தூர்லேருந்து தேடி காரைக்கால் வரைக்கும் நாங்கள் நிறையா தெரியுதுங்க. ஏன் சென்னைக்கே எங்களை தெரியுங்க. அந்த அளவுக்கு நாங்கள் நிறையா தரமான பாய்களை அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கிறோங்க. வாங்க, உங்களுக்கு தேவையான பாயை எங்கள் இடத்துக்கு வந்து வாங்கிட்டு போய் பயனடைங்க. நன்றி, வணக்கம்.
கோரப்புல்லை அறுவடை பண்ணுறதுலேருந்து அந்த கோரப்புல் நமக்கு முழுசாக ஒரு டிசைன் உள்ள பாயாக வெளியே வர வரைக்குமே, அது மட்டும் இல்லாமல் அந்த பாயில் கையால் செய்யப்படுற அந்த திருமண முகூர்த்த நாளோட பின்னுறதும், முகூர்த்த நாளோட டேட்டை பின்னுறதும், மாப்பிள்ளையோட நேமை பின்னுறதும், மா பொண்ணோட நேமை பின்னுறதை பற்றி நம்ம பார்த்தோம். இது எல்லாமே டீட்டெயில்ஸாக நீங்கள் எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்க. தெரியாதவங்க கூட இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி பல நல்ல நல்ல வீடியோக்களை பார்க்கணுன்னா எங்களுடன் நீங்கள் இணைந்திருங்கள். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, namakkal மற்றும் கான்பூர்.